ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க நித்யா பேசுறேன். இங்க பாருங்களேன், அங்க உக்காந்து இருக்குது யாருன்னா எங்க அக்கா. அக்கானா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அக்கானா வந்து கூட பிறந்தவளா கிடையாது. உங்க வீட்டுக்காரரை நான் ரெண்டாம் தரமா கட்டிக்க போறேன்றதுனால அக்கா.
பேப்பர் ஐடி நித்யா, மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு.
ஆ. ஆ.
ஏன்டி என் பின்னாடி வர்ற?
ஆமா, சின்னதுரை பின்னாடி நீ எல்லாரும் கூட போய் டூயட் போடுற, வீடியோ போடுற, சின்னதுரை மாமா பாவம் இல்லையா?
ஐயோ, 16,000 பேர் அடிமடி அம்மா.
ஆமா. ஆஹா, அப்படிலாம் கிடையாது.
பேப்பர் ஐடி இது ஒரு வருஷமா தூக்கி நைட்டு தான் வச்சு
சும்மா இல்லக்கா, நீ புது வீடு கட்டியிருக்கல்லக்கா. கிரகப்பிரவேசம் சிம்பிளா முடிச்சிட்ட. அதே மாதிரி வந்து பொண்ணு கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்ட. அதனால எனக்கு சின்னதுரை மாமாக்கு பண்ற கல்யாணம் வந்து கீழே வந்து நீ கல்யாணம் பண்ற, மேல வந்து ரிசப்ஷன் பண்ற, நடு சென்டர்ல நீ ஃபர்ஸ்ட் நைட் பண்ற. சரியா? அது எல்லாத்தையுமே நீ தான் ரெடி பண்ற.
சரி.
அது உன் கையால ரெடி பண்ற, சரியா? இதெல்லாம் நடக்கணும், சரியா?
வண்டலூர் ஜூல இருக்க
இங்க பாரு. ஐயோ, அக்கா, இது எவ்வளவு தெரியுமாக்கா? இதோட ரேட் 7000 ரூபாய்க்கா, அக்கா. ஏக்கா, இங்க பாருங்க, இத போய் நீ இப்படி சொல்றியா, நியாயமாக்கா உனக்கு? ஆ, சொல்லுங்க. 7000 ரூபாய்க்கா இது. இத போய் நான் ஜூல இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றியாக்கா, நியாயமாக்கா உனக்கு? ஆ, சரி, ஓகேவா இல்லையா?
ஓகே இல்ல.
ஓகே இல்லன்னு வச்சுக்கோ. சும்மா இந்த கார், நாலு காரை வச்சு கடத்தி மாமா தூக்கின்னு போயிட்டு கட்டாய கல்யாணம் பண்ணி கட்டாய ரேப் பண்ணுவேன். பாக்குறியா?
பண்ணிடி பாப்பா.
பாக்குறியா? பாக்குறியா?
கோபுரம்.